நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் அரசு வேலைவாய்ப்பு தகவலை தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அது ஒரு லைக்கும் போட்டுருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? அரசு வேலைவாய்ப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓஏ போஸ்ட்டு அலுவலக உதவியாளர் பணியிடம். சரிங்களா? இது பார்த்திங்கன்னா கும்பகோணம் அரசு கவின் கலை கல்லூரியில் இருக்கக்கூடிய காலி பணியிடம். இங்கே பார்த்தீங்கன்னா 2 அலுவலக உதவியாளர் பணியிடம் இருக்குது. சரிங்களா? இதுக்கு பார்த்தீங்கன்னா கல்வி தகுதி 8ஆம் வகுப்பு தான். செல்ஃப் அட்டஸ்டட் விண்ணப்பம் பார்த்தீங்கன்னா இதோட டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். அதிலே ஃபார்மேட் இருக்கும். அதில் நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டட் சுய கையொப்பமிட்டு ஃபோட்டோ ஒட்டி நீங்கள் வந்து நகல்கள்லாம் இணைத்து அனுப்பணும். சரிங்களா? அட்ரஸ் பார்த்தீங்கன்னா முதல்வர் அரசு கவின் கலைக்கல்லூரி இங்கே இருக்குது பாருங்கள். இந்த அட்ரஸ்க்கு அரசு கவின் கலைக்கல்லூரி, மேலக்கொட்டியூர், சுவாமிமலை மெயின் ரோடு, மேலக்காவேரி போஸ்ட்டு, கும்பகோணம், தஞ்சாவூர். சரிங்களா? இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் வந்து அனுப்பி வைக்கணும் விண்ணப்பத்தை. கீழே பாருங்கள், பதவியின் பெயர், சம்பள விகிதம் பார்த்தீங்கன்னா 15,700லேருந்து 50,000 வரைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா வயது வரம்பு 37 வயதுக்குள்ளே இருக்கணும். சரிங்களா? 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். அதே போல் இடஒதுக்கீடு எஸ்சி ஏக்கு விடோவுக்கு ஒன்று இருக்குது, ஜென்ரல் பொதுப்பிரிவு ஆதரவற்றவர் ஒன்று இருக்குது. சரிங்களா? பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 15/3/2023 இன்றைக்கி மாலை 5:45 மணிக்கு. இந்த டைம்குள்ளே நீங்கள் இந்த டேட் இந்த டைம்குள்ளே அனுப்பி வைக்கணும். சரிங்களா? நான் ஃபார்மேட்டு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். இதோட அட்ரஸ்ஸு, வெப்சைட் அட்ரஸ்ஸு. சரிங்களா? அவ்வளோதான் இதில் இருக்கக்கூடிய தகவல். சரிங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. நன்றி.